அணு மற்றும் அணுக்கரு இயற்பியலில் பயிற்சி கணக்கு ஒன்பதாவது கணக்கு. யுரேனியம் அணுக்கரு, அதாவது ninety two uranium ninety two two thirty five அணுக்கரு ஒன்று பிளவுறும் போது, ஃபிஷன் ஏற்படும் போது எவ்வளோ ஆற்றல் வெளியிடுதுன்னா two hundred million electron volt வெளிவருது. ஓகேயா? அதை ஒரு வாட் திறனை உருவாக்க ஒரு வினாடியில் ஏற்பட வேண்டிய பிளவுகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு வந்து ஒரு வினாடியில் எத்தனை பிளவுகள் இருக்குங்கிறத கண்டுபிடிக்க உருவாகக்கூடிய பிளவுகளின் எண்ணிக்கையை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நமக்கு டேட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பிளவின் போது ஒரு பிளவின் போது வெளிப்படும் ஆற்றல் two hundred million electron volt. நமக்கு என்ன திறன் தேவைப்படுது? ஒரு வாட் திறன் தேவைப்படுது. தேவைப்படக்கூடிய திறன் எவ்வளவு? ஒரு வாட் திறன். அப்போது அந்த ஒரு வாட் திறன் என்னென்னா ஒன் ஜூல் பர் செகண்ட். ஓகேயா? இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், இது வந்து மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட்டாக இருக்குது, இது வந்து ஜூல் செகண்டில் இருக்குது. ரெண்டையும் ஒரே யூனிட்டுக்காக மாற்றணும். ஸோ இதை என்ன செய்கிறோம்? ஜூல் செகண்டுக்கு மாற்றணும். முதல்ல அந்த வேலையை பார்ப்போம். சரி, முதல்ல அதுக்கப்புறம் மீதி பார்க்கலாம். Two hundred million electron volt, ஓகேயா? That is equal to, இதை ஜூலாக மாற்றணும். That is equal to two hundred into எம்முக்கு பதிலாக ten raise to six electron volt. ஓகேயா? அப்போது அடுத்து அதை வந்து என்ன ஜூலுக்கு மாற்றணும். Two hundred into ten raise to six into electron வோல்ட்டை ஜூலாக மாற்றோன்னா one point six into ten raise to minus nineteen கொண்டு மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு த்ரீ டுவெண்ட்டி கிடைக்கும். ஓகேயா? இதையும் இதையும் அடித்தோன்னா இதையும் இதையும் அடித்தோன்னா இது மைனஸ் நைன்டீன், இது ப்ளஸ் சிக்ஸு, அப்போது மைனஸ் தேர்ட்டின் கிடைக்கும் ஜூல். அப்போது நமக்கு என்ன கிடச்சிருக்குது? Two hundred million electron volt is equal to இவ்வளோ ஜூல்னு கிடச்சிருக்கு. ஓகேயா? அப்போ இப்போ வந்து இதுவும் ஜூலில் இருக்குது, இதுவும் ஜூலில் இருக்குது. நம்ம ப்ராப்ளம் செஞ்சிடலாம். ஓகேயா? இப்போ நமக்கு என்ன மீதி என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு வினாடியில் ஏற்படக்கூடிய பிளவுகளின் எண்ணிக்கை என், கேபிட்டல் என் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேயா? நமக்கு ஒரு வாட் திறனை உருவாக்க ஒரு வினாடியில் ஏற்படக்கூடிய பிளவுகளின் எண்ணிக்கை இருக்கா? அதை என்னன்னு நம்ம வச்சுக்கணும், என்னன்னு எடுத்துக்குவோம். ஓகேயா? இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு பிளவுக்கான ஆற்றல் இன்ட்டு என் ஈக்குவல் டு எவ்வளவு? ஒரு வினாடியில் வெளிப்படும் மொத்த ஆற்றல். ஓகேயா? அப்போது that is equal to அது என்னென்னா, ஒரு பிளவுக்கான ஆற்றல் எவ்வளோ படிச்சிருக்கோம்? Three twenty into ten raise to minus thirteen, sorry, minus thirteen joule into n. என்னென்ன என்ன? ஒரு வாட் திறனை உருவாக்க ஒரு வினாடியில் ஏற்படக்கூடிய பிளவுகளின் எண்ணிக்கை is equal to ஒரு வினாடியில் வெளிப்படும் மொத்த ஆற்றல், that is equal to one joule per second, one joule per second. ஓகேயா? ஒன் ஜூல் பர் செகண்ட். நமக்கு என்ன வேணும்? இந்த என் தான் வேணும். Therefore n is equal to one by three twenty into ten raise to minus thirteen minus thirteen. ஓகேயா? அப்போ நான் என்ன இருக்குது? ஒன்றுக்கு இந்த மைனஸ் தேர்ட்டின் மேலே போனால் ப்ளஸ் தேர்ட்டின் ஆயிரும். அதை அப்புறம் பார்த்துக்குவோம். ஒன் பை த்ரீ டுவெண்ட்டி பார்க்கணும். ஒன்னோட log zero point zero zero zero. ஓகேயா? மைனஸ் த்ரீ டுவெண்ட்டியோட லாக் வந்து இதில் மூணு டிஜிட் இருக்குது. So two point five zero five two five zero Five two. Subtract பண்ணுவோம். இங்கே ஒன்றுமே இல்லை. சப்ட்ராக்ட் பண்ண போகிறோன்னா ப்ளஸ் ஒன்றும் மைனஸ் ஒன்றும் இருக்கதா எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ஒன்று இங்கே விட்டுட்டிங்கன்னா சப்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அப்போ டென்னில் எயிட் பண்ணால் டூ பண்ணால் எயிட்டு, நைனில் ஃபைவ் பண்ணால் ஃபோர், நைனில் ஜீரோ பண்ணால் நைன், அடுத்து நைனில் ஃபைவ் பண்ணால் ஃபோர். ஓகேயா? அப்போ இங்கே என்ன இருக்குது? பார் ஒன் இருக்குது. இங்கே இது வந்து ப்ளஸ் டூ தான். இங்கே ஒரு பார் இருக்குது, மைனஸ் இருக்கனால இது பார் டூ ஆகும். இங்கே ஒரு பார் ஒன் இருக்குது, அப்போ பார் த்ரீ ஆகும். Antilog is equal to four forty நைனில் ஃபோர் எயிட் பார்க்கணும். That is equal to three point one two three into ten raise to minus three. Okay, அந்த மைனஸ் பார் த்ரீயை மைனஸ் த்ரீன்னு எழுதியிருக்கேன். அப்போ அது என்னோடய answer three point one two three into ten raise to minus three into இந்த ten raise to minus thirteen மேலே போனால் plus thirteen. So into ten raise to plus thirteen. இதையும் இதையும் கேன்சல் பண்ணோன்னா ப்ளஸ் தேர்ட்டின் மைனஸ் த்ரீ அப்போ என்னாகும்? ப்ளஸ் டென் வரும். That is equal to three point one two three into ten raise to ten. அப்போது ஒரு ஒரு வினாடியில் ஏற்படும் பிளவுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? Three point one two three into ten raise to ten. ஓகேயா? இவ்வளவு எண்ணிக்கை ஜாஸ்தி. ஓகேயா? Okay, thank you.